ஹலோ நண்பா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு வந்து திருச்சியில் நடக்குதுன்னு சொன்னோம். பட் ஆக்சுவலாக திருச்சியிலே ரெண்டு இடம் சொன்னோம். இப்போ ஆக்சுவலாக மறுபடியும் மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது விக்கிரவாண்டி, விழுப்புரம் சைடு இருக்குல்ல, அங்கே விக்கிரவாண்டியில் நடக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம தளபதிக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ அது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அதில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி விக்கிரவாண்டியில் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கட்சி கொடியில் வந்து வாகை பூ தெரியும்ல, வாகை பூ வந்து இடம்பெற உள்ளதாக வந்து சொல்கிறாங்க. வாகை மலர் உங்களுக்கு தெரியும்ல, அந்த வாகை மலரை பற்றி நம்ம ஸ்கூல்லலாம் வேறு படிச்சிருப்போம். இந்த மாதிரி போரில் ஒரு அரசன் போயிட்டு வென்று வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து வாகை பூவை சூடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா போரில் வெற்றி பெற்ற ஒரு மன்னன் வந்து வாகை பூவை சூடி அந்த வெற்றியை மகிழ்வான் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கூல்லலாம் நம்ம படிச்சிருப்போம். ஸோ அந்த கான்செப்ட் தான் இங்கே விஜய் அப்படின்னா வின் அப்படின்ற இது மீனிங் உங்களுக்கு தெரியும். வாகை பூனாலும் வெற்றி அப்படின்ற இதை தான் குறிக்கும். ஸோ தமிழக வெற்றி கழகம். ஸோ அந்த வெற்றிங்கிற வேர்டை வந்து மியூச்சுவலாக வரனால அந்த வாகை பூவை வந்து அந்த நம்ம இரண்டு வண்ண கொடியில் நடுவில் இர இடம்பெற உள்ளதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வாகைப்பூ தான் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொடியில் வந்து நடுவில் இருக்க போது இரண்டு வண்ண கொடியை வந்து விஜய் சூஸ் பண்ணியிருக்காரு. அவர் சூஸ் பண்ண அந்த கொடியில் வந்து வாகைப்பூவை வந்து நடுவில் வந்து வைக்க போகிறாங்க. ஏன்னா வாகைனா வெற்றி, ஸோ வெற்றி சூட போகிறாரு அப்படின்ற ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு இதில் திங்கிங்கில் வந்து அந்த வாகைப்பூ வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னு வந்து நியூஸ்லலாம் சொல்கிறாங்க. ஏன்னா இது ஆல்ரெடி வந்து இந்த இரண்டு வண்ண கொடியா இல்லை மூவண்ண கொடியா அப்படின்றது வந்து இது டிஸ்கஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இரண்டு வண்ண கொடி தான், பட் அதுல வந்து நடுவில் வாகைப்பூ வச்சு அந்த கொடி வந்து ரெடி ஆயிருக்கு. அந்த கொடியை வந்து விக்கிரவாண்டியில் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து விஜய் அவர்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு நியூஸ்லலாம் நேற்று போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் இந்த வீடியோ இப்போ தான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இதுதான் இந்த வீடியோ. ஈவினிங் ட்ரைலர் வேறு ரிலீஸ் ஆகுது, அதுக்கும் ரெடியாக இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் thank you நண்பா.